தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே என்னென்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது, எதெல்லாம் அலாரமிங் ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறத பார்க்குறோம். அது என்ன அலாரம்? அலாரமிங் ஃபேக்டர்ஸ்னால் என்னென்னா, நம்ம நினச்சிக்கிறோம் இலக்கு அப்படின்னா பெரிய கோடி கோடியாக சம்பாதிக்கிறதுன்னு. நல்லா நினச்சி பாருங்கள், மனதில் நம்ம வைக்கிற சின்ன சின்ன இலக்குகள் தான் வாழ்க்கையில் பெரிய பெரிய வெற்றிகளாக கிடைக்கிறது. போன மாதத்தை விட இந்த மாதம் நான் சிறப்பாக என் தொழிலை பண்ணுவேன், என் தொழிலில் புதிய புதிய ஐடியாவை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். நண்பர்களே, நாளுக்குடையவனும் எட்டாம் இடத்தில் மறைகிறது, அலாரமிங் ஃபேக்டர். நற்பெயர், நற்பதவி போன்றவை கெடுவதற்கான வாய்ப்புகள். நான் எண்ணி பார்த்து வாங்கினேன் சார், உண்மையிலேயே அதில் பதினஞ்சாயிரம் ரூபாய் இருந்தது சார். இல்லை இல்லை, அதில் வந்து பதினாறாயிரம் ரூபாய் இருந்தது, ஆயிரம் ரூபாய் நீங்கள் கம்மியாக சொல்கிறீங்க. படக்குன்னு சொல்லிடுவாங்க. படக்குன்னு உங்களுக்கு மாதிரி அலாரமிங் ஃபேக்டர்னால் வயிற்றை பார்த்துக்கோங்க. யாராவது தீர்த்தவாரி ஆறு மணிக்கு மேலே ஆற்றுல இறங்குற பழக்கம் இருந்ததுன்னா, தீர்த்தத்தில் இறங்குற பழக்கம் இருந்ததுன்னா தயவுசெய்து கீழே போட்டுருங்க. ஏன்னா வயிறு, லிவர் கன்ஃபார்ம் ப்ராப்ளம் ஆகும். ஏன்னா குரு பகவான் தான் கல்லீரலின் கடவுள் என்று அறியப்படுகிறார். அவர் போய் மறைஞ்சாலாம் காப்பாற்ற ஆளே எல்லாம் போயிடும். ஜாக்கிரதையாக இருங்க. அப்போது எட்டாம் இடத்திலே குரு பகவான் மறையும் பொழுது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே என்னென்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது, எதெல்லாம் அலாரமிங் ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறத பார்க்குறோம். அது என்ன அலாரம்? அலாரமிங் ஃபேக்டர்ஸ்னால் என்னென்னா நண்பர்களே, நமக்கு நமக்கே ஒரு இலக்கு வேண்டும். என்ன இலக்கு? ஏதேனும் ஒரு இலக்கு இருந்தால்தான் உலகில் இயங்க முடியும். ஏதேனும் ஒரு இலக்கு, எத்தனை தூரம் நடக்கணுங்கிறது ஒரு இலக்கு. அதே போல் ஒரு ஹெல்த்தியாக இருக்கணும். ஐசியூவில் டாக்டர் சொல்கிறார், எந்திரிச்சு நட பழகுங்க, இந்த தூரம் இவ்வளோ தூரம் நடந்துட்டீங்க அவ்வளோ தூரம் நடங்கங்கிறாங்க. அப்போ ஒரு இலக்கு. எதை எல்லாமே வாழ்க்கையில் இலக்கு தான். நம்ம நினச்சிக்கிறோம் இலக்கு அப்படின்னா பெரிய கோடி கோடியாக சம்பாதிக்கிறதுன்னு. நல்லா நினச்சி பாருங்கள், மனதில் நம்ம வைக்கிற சின்ன சின்ன இலக்குகள் தான் வாழ்க்கையில் பெரிய பெரிய வெற்றிகளாக கிடைக்கிறது. போன மாதத்தை விட இந்த மாதம் நான் சிறப்பாக என் தொழிலை பண்ணுவேன், என் தொழிலில் புதிய புதிய ஐடியாவை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதை யோசித்து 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 டியூன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நேற்று பண்ண தப்பை இன்றைக்கி பண்ணக்கூடாது, இன்றைக்கி பண்ண தப்பை நாளைக்கு பண்ணக்கூடாது. ஆனால் டெய்லி தப்பு பண்ணணும், ஆனால் விதவிதமாக தப்பு பண்ணணும். நண்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு அலாரமிங் ஃபேக்டர் என்னென்னா, குரு போய் மறையிறாருங்க. அவர் போய் மறையிறார். எல்லாம் வல்ல எம்பெருமான் குரு ராசிநாதன் ஒன்று நாளுக்குடையவர் எட்டாம் இடத்தில் மறைஞ்சா என்ன ஆகும் நினைச்சு பாருங்க. ஒன்று நாளுக்குடைய எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது ராசிநாதன் மறைந்தால் உடலில் இருக்கக்கூடிய ஒரு தெம்பு போயிடும், பலம் போயிடும். வாழ்க்கையில் எவ்வளவோ சங்கடங்கள் இந்த வாழ்க்கையில் நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், எவ்வளவோ சங்கடங்கள்.
க சங்கடங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து நோயாகட்டும், தொடர்ந்து கடனாகட்டும், அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சங்கடங்கள் வரும் பொழுது அதை தாங்குகின்ற மனப்பக்குவம் அப்படிங்கிறது எது தருதுன்னா ராசியில் இருக்கக்கூடிய தைரியம் தருகிறது. அந்த ராசிநாதன் தான் தைரியம். தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். ராசிநாதன் போய் மறைஞ்சா என்ன ஆகும்? மனசு படபடன்னு வருது, முன்ன மாதிரி இருக்க முடியல. பிரச்சனைகள் என்னமோ அதே பிரச்சனை தான், புதுசாக எதுவும் வந்துடல. ஆனால் முன்ன அதை தாங்கக்கூடிய தைரியம் இருந்தது, இப்போ தாங்கக்கூடிய தைரியம் போயிடுச்சு. மனதின் பலம் இல்லாமல் போயிடுச்சு. அதுதான் எட்டாம் இடத்து குரு பகவான் தருகின்ற பலன். எட்டாம் இடத்து குரு பகவான் மனசு தைரியத்தை குறைச்சிடுறார். அண்ட் ஆல்சோ எட்டாம் இடம் என்பது சொத்து, நாளுக்குடையவன் ஒன்று நாளுக்குடையவன் உச்சம் பெறும் பொழுது புதுசாக வீடு வாங்குகிற அமைப்பெல்லாம் வருகிறது. இப்போது உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே திருமூலர். உடம்புக்கு நல்லதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த உடம்பு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கும். உடம்புக்கு கெட்டதெல்லாம் கொடுக்க கொடுக்க உடம்பு ப்ராப்ளம் பண்ணும். அப்போது உடலுக்கு நல்லதெல்லாம் எப்போ கொடுக்கணும்? உடலுக்கு நல்லதெல்லாம் எப்போ கொடுக்கணும்? இந்த ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது உடலுக்கு நல்லது தரணும். ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது நல்ல விஷயங்களை உடம்புக்கு தரணும். அதுதான் முக்கியம் நண்பர்களே. நாளுக்குடையவனும் எட்டாம் இடத்தில் மறைகிறது, அலாரமிங் ஃபேக்டர். நற்பெயர் நற்பதவி போன்றவை கெடுவதற்கான வாய்ப்புகள். நான் எண்ணி பார்த்து வாங்கினேன் சார், உண்மையிலேயே அதில் பதினஞ்சாயிரம் ரூபாய் இருந்தது சார். இல்லை இல்லை, அதில் வந்து பதினாறாயிரம் ரூபாய் இருந்தது, ஆயிரம் ரூபாய் நீங்கள் கம்மியாக சொல்கிறீங்க. படக்குன்னு சொல்லிடுவாங்க, படக்குன்னு உங்களுக்கு கோவம் வந்துடும். அப்போ என்னையே சந்தேகப்படுறியா நீ அப்படிங்கிறது ஏற்படும். இந்த ராசிநாதன் எட்டாம் இடத்தில் நான்கு கூடியவன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது என்னையே சந்தேகப்படுறியா என்ற எண்ணம் வரும். பொதுவாகவே நண்பர்களே, இந்த குருவுடைய பசங்க இருக்காங்க பாருங்க, யாரு? இந்த மீனமாகட்டும் தனுசாகட்டும், குருவினுடைய பசங்க பெரும்பாலும் தப்பு பண்ண மாட்டாங்க. ஏன்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குணம். ஏன் தப்பு பண்ண மாட்டாங்கன்னா, இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு டிக்னிட்டி இருக்கும். அதே தான் மீனராசிக்காரங்களுக்கும். என்ன டிக்னிட்டி? இவர்கள் எப்பொழுதும் அடுத்தவருக்கு சொல்கிற இடத்துல இருப்பாங்களே தவிர அடுத்தவங்க சொல்கிற இடத்துல இவங்க இருக்கவே மாட்டாங்க. அது அவங்களுக்கு அவமானம்னு நினைப்பாங்க. அதான் அவங்க குணம். அப்போ நாலு கூடியவன் எட்டில் மறையும் பொழுது சின்ன விஷயத்தை கூட அவமானமாக எடுத்துக்க. அப்போ இப்போ ஜாக்கிரதையாக பேசணும். உண்மையிலேயே நீங்கள் லாகின்னு ஒரு இப்போ இவ்வளோ காசு வந்தது, இவ்வளோ எண்ணி வச்சேன், இதை எண்ணி பார்த்துட்டு தான் வச்சேன், காலையில் இப்படி ஷூட்டிங் நடந்தது, ஏதோ ஒரு இப்போ நான் இருக்கிற மீடியா ஃபீல்டு ஆகட்டும், இல்லை நீங்கள் வேறு ஒரு கம்பெனியில் இருக்கீங்க, நான் இவ்வளோ டூல்ஸ் எண்ணி பார்த்தேன், முப்பத்தி ரெண்டு ட்ரில் பிட் இருந்தது, க்ளோஸ் பண்ணும்போது முப்பத்தி ரெண்டு பார்த்துட்டு கையெழுத்து போட்டு வைக்கணும்.
இது போன்ற விஷயங்கள் நீங்கள் தினமும் செய்ய வேண்டும். இதான் முக்கியம், இதான் முக்கியம். அப்போ ஒரு கண்ட்ரோல் சார்ட் மாதிரி போட்டுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனியோட அசட்ஸை டெய்லி பார்த்து நோட் பண்ணி டிக் அடித்து வைக்கணும். இதுதான் அதோட வேலை. ஒரு ஆள் சூப்பர்வைசர் டெய்லி பேர் செக் பண்ணுவார். இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். அப்போ அலார்மிங் ஃபேக்டர் என்னன்னா, நாலு கோடி எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது பொருள் இழப்பு போன்றவை. அடுத்த அலார்மிங் ஃபேக்டர், நாலாம் இடத்திலே சனி பகவான் ஆட்சி பெறுகிறார், அதாவது வக்ர நிவர்த்தி பெறுகிறார். ரெண்டு குடையவராக இருந்தவர் நான்காம் இடத்திலே வக்ர நிவர்த்தி பெறும்போது தனஸ்தானத்துக்கு உடையவர் அவர் நாலாம் இடத்துல வக்கரம் நிவர்த்தி பெற்றால் பணம் வரும் வழிகள் கண் முன்னாடி தெரியுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு திடீர்னு ஒரு ஆயிரம் ரூபாய் உங்க பாஸ் அனுப்புறாரு. என்ன சார் திடீர்னு ஆயிரம் ரூபாய் அனுப்பிட்டீங்க? என்னங்க ஆயிரம் ரூபாய் அனுப்புனது போய் ஒரு பெரிய விஷயமா பேசுறீங்க. இவ்வளோ பெரிய காசாக பார்த்து ஒரு வாரம் ஆச்சு சார், ஒரு வாரமாக போனியே ஆகாமல் உட்காந்துருந்தேன் சார். அந்த மாதிரி ரொம்ப ட்ரையாக போச்சு. நவம்பர் இருபத்தெட்டு நவம்பர் மாதமே உங்களுக்கு இந்த தொடங்கின இந்த இருபது நாளும் வெறும் ட்ரை தான், காசே கிடையாது போன்றவை. அப்போது இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள பணம் வரும் வழிகள் ஏற்படுகிறது. அதை எங்கே கொண்டு போய் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்க நண்பர்களே, ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்க. நம்ம எது நம்பரையே என்ன, ஒரு படிக்கட்டு இருக்கு, அந்த படிக்கட்டை மேலேருந்து கீழே கூட்டிகிட்டு வரணும், கீழேருந்து மேலே கூட்டிகிட்டு போக முடியாது. அதே மாதிரி தான் உங்களுடைய கடனை மேலேருந்து கீழே கழிச்சுக்கிட்டே வரணும். எது உங்கள் தலை மேலே இருக்கிற கடன், கிரெடிட் கார்டு கடன் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் தான், முதல்ல அதை க்ளோஸ் பண்ணுங்க. அடுத்து ரொம்ப தலை மேலே இருக்கிற கழுத்தில் இருக்கிற கடன் அப்படி வரிசையாக கடைசியாக பார்த்துக்கலாம். ஹவுசிங் லோன்லாம் நீங்கள் அடைக்கணும்னு அவசியம் இல்லை. எது இம்மீடியட்டாக இருக்கிற பிரச்சனைகளோ அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா ரெண்டு கூடியவன் நான்காம் இடத்துல வரும்போது பண வரவு வரும். ஆனால் அந்த பணத்தை சம்பந்தமே இல்லாமல் வேற எதையோ கொண்டு போய் அடைச்சிட்டு இருப்பீங்க. இதை அடைக்கிற நேரத்துக்கு என் கடன் அடைச்சிட்டு போலாமே. இந்த தெளிவு வந்துருச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. ஒரு லட்ச ரூபாய் வாங்கியிருந்தால் ஒரு பிரேஸ்லெட் எடுக்கலாம். இதை அடைக்கிற காசுக்கு ஒரு லட்ச ரூபா இருந்தால் ஒரு கடன் அடைச்சிடலாம். ஓஹோ, அவ்வளோ தெளிவாயிட்டீங்களா? இந்த தெளிவு வந்துட்டு அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. தனுசு ராசிக்காரர்கள் பணத்தை கடன் அடைக்க மட்டுமே செயல்படுத்துங்க டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும். மற்றபடி அலார்மிங் ஃபேக்டர்னா வயிற்றை பார்த்துக்கோங்க. யாராவது தீர்த்தவாரி ஆறு மணிக்கு மேலே ஆற்றுல இறங்குற பழக்கம் இருந்ததுன்னா, தீர்த்தத்தில் இறங்குற பழக்கம் இருந்ததுன்னா தயவுசெய்து கீழே போட்டுருங்க. ஏன்னா வயிறு லிவர் கன்ஃபார்ம் ப்ராப்ளம் ஆகும். ஏன்னா குரு பகவான் தான் கல்லீரலின் கடவுள் என்று அறியப்படுகிறார். அவர் போய் மறைஞ்சாலாம் காப்பாற்ற ஆளே எல்லாம் போயிடும்.
ஜாக்கிரதையாக இருங்க. அப்போது எட்டாம் இடத்திலே குரு பகவான் வரையும் பொழுது கேர்ஃபுல்லாக இருக்கணும். நவ டிசம்பர் இருபத்தொன்னுக்கு அப்புறம் will be all right. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.